Hi friends, Mitoo Mitii in YouTube channel.
ஒரு அற்புதமான காலை. வானம் நீலமாக இருக்க சூரியன் மென்மையான பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அந்த நாளில் மிட்டுவும் மிட்டியும் மிகுந்த உற்சாகத்துடன் தயாராக இருந்தார்கள். அன்று அவர்கள் இருவரும் முதன்முறையாக ஒரு பெரிய வாட்டர் தீம் பார்க் செல்ல போகிறார்கள். மகிழ்ச்சி மட்டுமல்ல, அவர்களுடன் கூடவே பாதுகாப்பும் பயணிக்கப் போகிறது. வாட்டர் பார்க் செல்லும் முன் மிட்டுவும் மிட்டியும் தேவையான பொருட்களை ஒழுங்காக எடுத்துக்கொண்டார்கள். கூடுதல் உடைகள், சன்ஸ்கிரீன் லோஷன், ஸ்லிப் ஆகாத சாண்டில்ஸ் மற்றும் தண்ணீர் குடிப்பதற்கான பாட்டில்ஸ், ஸ்நாக்ஸ் அனைத்தையும் எடுத்துக்கொண்டார்கள். விளையாடுவதற்கு முன் தயாராக இருப்பது ஒரு நல்ல பழக்கம் என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். வாட்டர் தீம் பார்க் வாசலில் பெரிய பாதுகாப்பு விதிகள் எழுதப்பட்டிருந்தது. அவைகள் தீம் பார்க்கில் ஓடக்கூடாது, பாதுகாப்பு பணியாளர்களின் அறிவுறுத்தலை கேட்க வேண்டும் மற்றும் ஒவ்வொரு விளையாட்டுக்கும் முன் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று. அந்த விதிகள் கட்டுப்பாட்டுக்கு அல்ல, பாதுகாப்புக்கு அவசியம் என்பதை மிட்டுவும் மிட்டியும் புரிந்து கொண்டார்கள். உள்ளே சென்றதும் அவர்கள் பெரிய வாட்டர் ஸ்லைடுகளை ஆச்சரியமாக பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் விளையாடுவதற்கு முன் அவர்கள் லைஃப் ஜாக்கெட் அணிந்து கொண்டிருந்தார்கள். ஆழமான நீரில் லைஃப் ஜாக்கெட் ஒரு நண்பன் போல பாதுகாப்பாக இருக்கும் என்பதை அணிந்தவுடன் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். பாதுகாப்புடன் விளையாடினால்தான் நம்முடைய மகிழ்ச்சி நீண்ட நேரம் தொடரும் என்று. ஒவ்வொரு விளையாட்டுக்கு முன் மிட்டுவும் மிட்டியும் ஒழுங்காக வரிசையில் நின்று அவசரம் இல்லாமல் தங்கள் டேர்ன் வரும் வரைக்கும் காத்திருந்தார்கள். அப்படி காத்திருப்பதுதான் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று இது ஒரு நல்ல பழக்கம் என்பதையும் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். பிறகு வேவ் பூல் இருக்கும் இடத்திற்கு சென்றார்கள். அங்கு பெரிய பெரிய அலைகள் மெதுவாக எழுந்து விழுந்து கொண்டிருந்தன. மிட்டுவும் மிட்டியும் மகிழ்ச்சியுடன் விளையாடினார்கள். அதே நேரத்தில் சுற்றி சுற்றி அனைத்து இடங்களையும் கவனித்து பார்த்து கொண்டிருந்தார்கள். பாதுகாப்பு பணியாளர்கள் அருகில் இருக்கிறார்களா என்றும் சின்ன குழந்தைகள் இருக்கிறார்களா என்றும் பார்த்து கொண்டும் கவனித்துக் கொண்டும் இருந்தார்கள்.
பின்பு வாட்டர் ஸ்லைடுகளிலும் பலூன் ஸ்லைடுகளிலும் விளையாடினார்கள்.
கவனத்துடன் விளையாடினால்தான் விபத்து வராது என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து அவர்கள் ஓய்வெடுக்க தொடங்கினார்கள். தண்ணீர் குடித்தார்கள், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டார்கள், சன்ஸ்கிரீனையும் போட்டுக்கொண்டார்கள். நீரில் விளையாடும் பொழுது உடலுக்கு ஓய்வு தேவை என்பதை அவர்கள் நினைவில் அறிந்திருந்தார்கள். அப்பொழுதுதான் உற்சாகமாக விளையாட முடியும் என்று. பிறகு மாலை நேரம் வந்தது. சூரியன் மெதுவாக மறைய தொடங்கியது. மிட்டுவும் மிட்டியும் ஒரு மகிழ்ச்சியான நாளை நினைத்து சந்தோஷமாக பேசிக்கொண்டு வந்தார்கள். விளையாட்டு அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. பாதுகாப்பு அந்த மகிழ்ச்சியை அழகாக நினைவாக மாற்றியது. விளையாடுவது என்பதே மகிழ்ச்சி. ஆனால் பாதுகாப்புடன் விளையாடுவதுதான் உண்மையான மகிழ்ச்சி. மிட்டுவும் மிட்டியையும் போல நாமும் எப்பொழுதும் விதிகளை பின்பற்றி கவனத்துடன் சந்தோஷமாக விளையாடுவோம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கதையில் பார்க்கலாம். பாய் பாய்.